ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி ரெடி பண்ணுவதுன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இறைச்சி மசாலாவோடு சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடல நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் தக்காளியும் இது கூடல சேர்த்து நல்லா வதக்கி விட்டு விடுவோம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனா தக்காளி சீக்கிரமாக நல்லா அழகாக குழைவாக வெந்து வரும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடல நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுக்க வேண்டிய தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். நல்லா வதக்கி எடுத்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இறைச்சி மசாலையும் சேர்த்து இது கூடல நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் நம்ம இது கூடல இறைச்சி சேர்க்க போகிறோம். இவங்க நல்லா பச்சை வாசனை அளவு போனதுக்கு அப்புறம் நமக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறைச்சியை இது கூடல சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இது கூடலாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி இறைச்சியை எடுத்துக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்ததுக்கு அப்புறம் இவங்கள வேக விடணும். வேக விடுறதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கிடலாம். தண்ணி சேர்த்து இவங்களை நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கிடவும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இவங்க கூடால நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வத்தப்பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்துக்கிடலாம். தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். தேங்காயும் இது கூடல சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு இவங்கள 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா வேக வச்சு மசாலா அப்போ தான் எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட்டாகி இறைச்சிலையும் நல்லா பிடிச்சிருக்கும். அப்படி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணால் நம்ம வச்சுருக்கிற நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பாடுலேயும் வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசைக்கும் இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.